இனியன், காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் கமல்நாத் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, நிதிஷும் சந்திரபாபு நாயுடு என்ன செய்கிறாங்கன்னு நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இக்கோட பேசியிருக்காங்க. நிலையான ஆட்சியை நாங்கள் கொடுப்போம்னு பிரதமர் சொல்கிறாரு. அதே போல் நிதிஷ் சொல்கிறாரு, நாங்கள் முழுமையான ஆதரவை கொடுக்குறேன், கடைசி வரை நாங்கள் இந்த கூட்டணியில் இருப்போங்கிறாரு. சந்திரபாபு நாயுடுவை நரேந்திர மோடி சக்தி மிக்க தலைவர்னு குறிப்பிட்டு பேசுகிறாரு. கூட்டணி ரொம்ப இன்டாக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறாங்களா?
இல்லை, உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் பிரச்சாரங்களில் பிஜேபி சார்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்னா அது நிலையான ஆட்சியாக இருக்காது, அது பல மாநில கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணி ஆட்சியாக தான் இருக்குன்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்த நிலைமை ஒரு பரிதாபமான நிலைமை என்னன்னா, பிஜேபி தனிப்பெரும்பான்மை கூட வர முடியாமல் இரண்டு மாநில கட்சிகளுடைய ஆதரவோட ஆட்சி நடத்த வேண்டிய கட்ட தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்போது மோடி சொல்லக்கூடிய நிலையான ஆட்சியோ அல்லது இந்த மாநில கட்சிகளினுடைய முழுமனதான ஆதரவோ இதெல்லாமே கண்டிஷன் அடிப்படையில், நான் கேட்கறது நீ செஞ்சனா உனக்கு ஆதரவு கொடுக்குறேன், நீ கேட்கறத நான் செய்வேன், அதனால நிலையாட்சி நடக்கும் என்கிற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஒரு கண்டிஷன்டு சப்போர்ட் தானே தவிர அன்கண்டிஷன் சப்போர்ட் கிடையாது. இதில் இல்லை வரும்.
அப்படி எதுவும் யாரும் அறிவிக்கலையா?
அது நீங்கள் நமக்கு தெரியுமா, அது பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் பேசியிருப்பாங்க. அப்போது ஒரு கட்சி ஆதரவு தெரிவிக்குதுன்னா நிச்சயமாக சந்திரபாபு நாயுடு ஒரு கோரிக்கை வைப்பார். ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பந்தஸ்து வேணும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அது அமராவதி கட்டமைக்க வேண்டும் என்பது ஒரு நீண்ட நாள் கனவு. அது அப்போ அது கொடுக்க வேண்டிய காசு யார் கொடுக்கணும்?
அது மாநில நலன் சார்ந்து தானே இருக்குது.
அப்போ ஒன்றிய அரசு தரணும்ல. நீங்கள் காஷ்மீர் மாநில சிறப்பந்தஸ்தை நீக்கின இதே பிஜேபி இன்று ஆந்திர மாநில அந்தஸ்தை கொடுக்க வேண்டிய கட்டத்தை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நாளைக்கு நிதிஷ்குமார் கேட்பார்ல, எங்களுக்கு எங்கள் மாநிலத்தில் கேஷ் இருக்குன்னு கேட்பாரு, பிஜேபி ஒத்து வருமா? அதுக்கு எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போது இது கண்டிஷன்டு அடிப்படையில் தான் இந்த ஆதரவும் அந்த நிலையாட்சி என்கிற வார்த்தைகள்லாம். அப்போது இது நிரந்தரமானதல்ல, இது ஒரு தற்காலிகமான ஒரு ஆதரவாக தான் நாங்கள் பார்க்குறோம். 5 வருடம் ஆட்சி நடக்குமானே தெரியாது, அதான் உண்மை. நீங்கள் வேற யாராக இருந்தால் கூட பரவாயில்ல சார், நிதிஷ்குமார் சார், நிதிஷ்குமாருடைய நிக்நேமே பல்டி மாமான்னு தான் சொல்கிறாங்க வட இந்தியாவில். அப்போது இவர் பல கட்சிகளை தாண்டினவர், நாளைக்கு எந்த காரணத்துக்காகவும் கூட ஆட்சியை வாபஸ் வாங்குவார், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
இல்லை, அது காங்கிரஸோடைய எதிர்பார்ப்பு, அதை அப்படி வெளிப்படுத்துறீங்களா?
இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, அவருடைய நேச்சராக தானே இருக்கு. நீங்கள் சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததுக்கு காரணமே நீங்கள் ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலன்றதுனால தான். இன்னைக்கு அதே கூட்டணி வந்திருக்கிறாரு. ரெண்டாவது என்னன்னா, வாஜ்பாய் தலைமையிலான என்டிஏல இருவரும் இருந்தவங்க, அன்னைக்கு இருந்தவங்க, கூட்டணியில் இருந்தவங்க. ஆனால் அப்போ மோடி வந்து படித்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் 2 பேரும். இப்போ மோடி சொல்கிறத இவங்க 2 பேரும் கேட்பாங்களா, இவங்க சொல்கிறத மோடி கேட்பாங்கன்ற ஈகோ கிளாஷ் ஒரு 2 பேருக்குள்ள. Modi is not Vajpayee, Vajpayee Modi Vajpayee அல்ல. வாஜ்பாய் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டார், அதன் அடிப்படையில் திமுக முதல் கட்சிகள் உள்ள இருந்தாங்க, எந்த விதமான மதவாத கருத்துக்களும் நடக்காம பார்த்துக்கிட்டாங்க.
ஆனால் இன்றைக்கு மோடி அப்படி அல்ல. மோடியோட ஈகோ டச் பண்ணுவாங்க நாயுடுவும் நிதிஷ்குமாரும். அப்போ மோடி எப்படி ரியாக்ட் பண்ண போறான்றதான் பிரச்சனை இங்க.
திரு ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு இவர்கள் இருவரும் தேவை என்பதை விட இவர்கள் இருவருக்கும் பிரதமர் மோடி தேவை என்று சொல்றாரு. பாஜகவுடைய ஆதரவுகள் இருந்தால்தான் அடுத்த எதிர்கால அரசியலாக இருக்கட்டும், மாநில நலன் சார்ந்த நிதி திட்டங்கள் பெறுவதாக இருக்கட்டும், இவர்களுக்கு தான் அவர் தேவை அதிகங்கிறாங்க.
இல்லை, அப்படி இருக்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் சந்திரபாபு நாயுடு வந்து பிஜேபியோ ஜனசேனாவோ இல்லாமலேயே ஆந்திரத்தில் பெரும்பான்மை வைத்திருக்கிறார். அவருக்கு பிஜேபி எங்கே தேவைப்படுது? அவருக்கு தேவை இருக்கிறது. அவர் அரசியல் செய்வதற்கு அவருக்கு தேவை இருக்கிறது. அந்த தேவை பிஜேபியை கண்டிஷன் மூலமாக பெற்றுக்கொள்வார். அவர் கண்டிஷன் பண்ணி தான் வாங்க முடியும். நிதிஷ்குமாருக்கும் அப்படித்தான். நிதிஷ்குமாருக்கு இன்றைய களத்தில் தேஜஸ்வி யாதவ் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு பெரிய சக்தியாக அவர் தெரியல. அதன் அடிப்படையில் மோடிக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் தேவை. இவங்க மிரட்டியே சாதிப்பாங்க எல்லாத்தையும். மோடிக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆட்சி நடக்காது. அப்போ அதுதான் சொல்றோம் நாங்கள். இந்தியா கூட்டணி சார்ந்தவங்க என்ன சொல்றோம், நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம், பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த ஆட்சி எத்தனை நாள் நீடிக்கும்ன்றது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது. நிதிஷா இருக்கட்டும், நிதிஷ் தான் இந்தியா கூட்டணியுடைய தொடக்கத்துக்கு முதல் கூட்டத்தை ஒருங்கிணைப்பாளர் வரைக்கும் இருந்து அந்த கூட்டத்தை கொண்டு வந்தார். சந்திரபாபு நாயுடுமே பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் தான் இருந்தார். அவருமே இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான விருப்பத்தோடு இருந்தார். சொல் இந்த இரண்டு பேரையுமே குறைத்து மதிப்பிட்டு இந்தியா கூட்டணிக்குள் இணைத்து கொள்ள காங்கிரஸ் தவறிவிட்டதா? அதற்கான விலையைத்தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கா.
இல்லை, அப்படிலாம் இல்லையே. நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும். நிதிஷ்குமார் வந்து கன்வீனராக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அவர் தான் வெளியில போனார். நாங்கள் யாரும் வெளியில போங்கன்னு சொல்லவே இல்லை. அவராக திடீர்னு பல்ட்டி அடிச்சாரு, திடீர்னு திருப்பி என்டிஏக்கு போனார், பாஜக ஆதரவு தெரிவிச்சார், கூட்டணி போட்டாங்க, நின்னாங்க. நாயுடுகிட்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, அவர் வரல. நாங்கள் எல்லா கட்சிக்குமே சர்க்குலர் அமைச்சோம். எந்த கட்சிகள்லாம் வந்தாங்களோ கூட்டணியை உருவாக்கணும், கூட்டணி அமைச்சோம்.
பட் அவர்களுடைய கணக்கும் கணிப்பும் ஜெயிச்சிருக்குல்ல இன்னைக்கு.
அது அவரோட வியூகம். அது நீ நாயுடு வந்திருந்தா இந்தியா கூட்டணிக்கு பலமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா பலம் அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நாயுடு வந்திருந்தால் பலம் அதிகரித்திருக்கும், சீட்ஸ் அதிகரித்திருக்கும், எனக்கு அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் நிலைப்பாடு எடுத்தார், அவருடைய வியூகம் அது. ஏன்னா அடிப்படையிலேயே டிடிபி என்பது காங்கிரஸ் எதிர்ப்பு உருவான கட்சி ஆந்திராவில். அப்போ காங்கிரசுடன் இணைந்து செயல்படுவது என்பது அவருக்கு லோக்கலில் கிரவுண்டில் பிரச்சனை ஏற்படுத்தலாம். அதனால அவர் காங்கிரஸ் சொல்லி தள்ளி வச்சார். ஆனால் அதற்காக அவர் ஒன்றியத்தில் டெல்லியில் நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி அமையும் பொழுது ஆதரவு தெரிவிக்க மாட்டார்னு எந்த கேரண்டி கிடையாது.
ஆக நீங்கள்
அவருக்கு அவரோட கோரிக்கை நிறைவேறும்னா எந்த ஸ்டாண்ட் எடுப்பாங்க ரெண்டு பேருமே.
என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அப்புறம் காங்கிரஸ் தான் ஒரு நிலையான கவர்மெண்ட்டை கொடுக்க முடியும், பிஜேபியால் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
நிச்சயமாக நீங்க இந்தியா கூட்டணி உடஞ்சிரும் பிரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியும் சரி, இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பலமாக தானே இருக்கோம்.
நான் உங்கள் கருத்துலேருந்தே வர்றேன். 1999 2004 வரைக்கும் வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கூட்டணி ஆட்சியை கட்டமைச்சு முழுமையாக 5 ஆண்டுகள் நிறைவு செய்தாங்கல்ல. அப்படி ஒரு பாடம் இருக்கிறப்ப, 20 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த அனுபவம் இருக்கிறப்ப இப்போ ரொம்ப சாதாரணம் தானே.
இல்லை, அதுதான் நான் சொன்னேன், மோடி is not வாஜ்பாயின்னு நான் சொன்னேன். வாஜ்பாய் மாதிரி மென்மையான போக்கை கடைபிடிக்க மாட்டார். காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட சொல்லுங்க பாப்போம் நீங்க மோடியை, நிச்சயமாக அது வர மாட்டார். அதில் ஈகோ டச் பண்ண அவருக்கு. அண்ட் ரெண்டு பேருமே சீனியர் லீடர்ஸ், மோடியை விட சீனியர் ரெண்டு பேருமே. அப்போ அந்த ஈகோ டச் பண்ற இடத்துல மோடி எந்த முடிவும் எடுப்பார்ன்ற நான்.
தேசத்துக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். ஆனால் காங்கிரஸ் ஒரு 100 இடங்கள் கூட பெற முடியாது, அடுத்த பெறலை, அடுத்த முறை இந்த இடமும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, என்னன்னா இந்த மாதிரி பேசி பேசி தான் நம்பருக்கு வந்திருக்காங்கன்ற நான். இந்த மாதிரி ஏளனமான பேச்சு தான் இந்த தோல்விக்கு காரணமாக பார்க்குறேன். நாங்கள் தோற்கவே இல்லை சார், நாங்கள் தோற்கவே இல்லை.
இல்லை அவங்களும் அதான் சொல்கிறாங்க, நாங்கள் தோற்கவும் இல்லை, எங்களை யாரும் வீழ்த்த முடியாது, வெற்றி மட்டும்தான். இன்றைக்கும் தனிப்பெரும் கட்சியாக 240 இடங்களில் பெற்றிருக்காங்கல்ல, அது ஒரு வெற்றி தானே அவங்களுக்கு.
இல்லை, நீங்கள் அது ஓவராலாக பார்க்குற நம்பர் 52 வாங்கின கட்சி காங்கிரஸ் இந்தியாவிலே இனிமேல் இருக்காது, காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை நாங்கள் உருவாக்க போகிறோம், காங்கிரஸை ஒழிப்போன்னு பேசினவங்க இந்த பிஜேபிக்காரங்க. இன்றைக்கு நாங்கள் 52 தொகுதிகள்லேருந்து 101 வரைக்கும் வளர்ந்துருக்கிறோம். 2 சுயேட்சை எங்கள் கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போது நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், நீங்கள் சரிஞ்சிருக்கிறீங்க.
400க்கு மேல் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இன்றைக்கு 100க்குள்ள முடங்கி இருக்கு.
அடுத்த தேர்தலில் வருவோம் சார். சார், உங்களுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு ட்ரிஃப்ட் எடுத்திருக்கு சார். 90களுக்கு பிறகு வலதுசாரி பார்வை கொண்ட ஒரு காங்கிரஸ் இன்று இடதுசாரியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ட்ரிஃப்ட்டில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அப்போ நாங்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். அடுத்த கட்டத்தில் இன்னும் நாங்கள் தீவிரமாக செயல்படுவோம், இன்னும் வேகமாக நாங்கள் நகர்வோன்றதான் இந்த பரிணாம வளர்ச்சியாக இருக்கிறது.
பேசலாம்.
ஆனால் அவங்களுடைய நிலைமை என்ன?
சரி
நீங்கள் 400ன்னு சொன்னீங்க சார், அது வேணாம். 370 அதுவும் இல்லை, 303 அதுவும் இல்லை, 240 கூட்டணி ஆட்சியில் இருக்கும் போதே நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே.
சரி, தெளிவாக சொல்லுங்க.
இல்லை, பிஜேபியை சார்ந்த தலைவர்கள் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
அது யார் சொன்னா, எப்போ சொன்னாங்க?
இந்தியாவினுடைய நிதியமைச்சரே சொன்னாங்க பிரச்சாரத்தில், அமித்ஷாவும் சொன்னார் பிரச்சாரத்தில், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னார்.
இல்ல, அமித்ஷா அவர்கள் சொன்னாரு பங்குச்சந்தை உயரும். ஏன்னா அது இப்ப அமித்ஷா அவர்கள் வந்து
1ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எக்ஸிட் போல்ஸ் வருது. 3ஆம் தேதி ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அங்கே எல்லாரோட இண்டெக்ஸ் ஏறுதாங்க. அது குறிப்பிட்ட 4 கம்பெனியுடைய ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸ் மட்டும் ஏறுது. ஸ்டாக் மார்க்கெட் ஏறுதுன்னா எல்லா கம்பெனியும் ஏறணும்ல.
அதான் ரஞ்சித் சொல்றாரு, வழக்கமா இந்த மாதிரி தேர்தல் முடிவுகள் வர்றப்ப நடக்கிறது தானேங்கிறாரு.
இல்லை, வழக்கமா சார், வழக்கமா ஏறுச்சுன்னா ஓவராலாக ஏறும் சார்.
இந்த தேர்தல் நேரத்துல இது இயல்புங்க. இது வந்து இது இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
எல்லா கம்பெனியும் ஓவராலாக ஏறும். எப்படி குறிப்பிட்ட 4 கம்பெனி மட்டும் ஏறுச்சு? அப்போ இது ப்ரீ பிளான்டு. இது பிஜேபி அந்த குறிப்பிட்ட 4 கம்பெனிகள் பிளஸ் இந்த எக்ஸிட் போல்ஸ் நடத்திய நிறுவனங்கள், இந்த 3 பேரும் சேர்ந்து நடத்திய மோசடி ஊழல் இது.
சரி சரி ரஞ்சித்.
இல்ல, சில நேரம் எக்ஸிட் போல் வந்து இவர்களுக்கு ஆதரவா வரும்பொழுது ஏத்துக்கிறாங்க. இப்ப தமிழகத்துல கூட தான் திமுக வந்து அதிக இடங்களை
இல்லை சார், அந்த இல்லை இல்லை
இல்லை, அது
வெற்றி பெறும் எக்ஸிட் போல் வந்து.
ஆனால் ராகுல்